அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள உதவியாளர் பணிக்கான அறிவிப்பை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துற WhatsApp group link, Telegram link click பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காம இணைங்க. அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற உதவியாளர் பணிக்கான அறிவிப்பை எஸ்எஸ்சி, அதாவது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த பணிக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1075 காலி பணியிடங்கள் இருக்குது. மொத்தம் எம்டிஎஸ், அவால்தார்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் இந்த பணியை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணியிருக்கணும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா எம்டிஎஸ் பணிக்கு வந்து 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும். அவால்தார் பணிக்கு 18லேருந்து 27க்குள்ளே இருக்கணும். இந்த பணிக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,200 ரூபாய். இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ssc.nic.in முகவரியில் ஆன்லைன் மூலமாக வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 24/7/2025. மறக்காமல் நீங்கள் இந்த பணிக்கு அப்ளை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.